இப்பெல்லாம் தான் நம்ம இந்த புள்ள குட்டிங்களுக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ஊட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா எங்கள்கிட்ட லஞ்ச் மெனுன்ற ஒன்று கேட்டதா சரித்திரத்திலே கிடையாது. டெய்லி ஒரு குழம்பு பொரியலை செஞ்சுட்டு வேலை கிளம்பி போயிருவாங்க. இதுல வாரத்துல ரெண்டு நாள் கீரை வேற கிண்டி வச்சிருவாங்க. கீரை கிண்டுற அன்னைக்கெல்லாம் வந்து வடச்சட்டியோட வலிச்சு கொண்டு போய் நான் போய் குப்பை தொட்டியில கொட்டிடுவேன். அதுவும் முக்கியமா ஸ்கூல் குப்பை தொட்டியில கொட்டுவேன். வீட்டுல கொண்டு அடிச்சு மாத்திடுவாங்க. இல்ல மீதி வேற இருந்துச்சுன்னா நைட்டுக்கு வேற வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு முக்காவாசி குப்பையில தான் வந்து போடுவேன். இன்னைக்கு தான் அதோட அருமை பெருமையெல்லாம் வந்து தெரியுது நம்ம ஒரு தாயாகும் போது. சரி, சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வெறுமனே கொடுத்தா திங்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு கட்லட் மாதிரி ரெடி பண்ணலாம்னு சொல்லி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்னோட சின்ன வாண்டு கூட எதுனாலும் அடிச்சு நவுத்திரும். ஆனா பெரிய பாப்பா வந்து பர்டிகுலரா சூஸ் பண்ணி தான் சாப்பிடுவா. இவளுக்கு எதுக்குள்ளேயா திணிச்சு திணிச்சு திணிக்கிறதுக்குள்ளே ஏன் ஜீவன் ஆவி போயிரும் போல. நல்லா வேக வச்சுட்டு அது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பொடியா நறுக்கி போட்டு கொஞ்சமா மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு போட்டு கட்லட் மாதிரி ரெடி பண்ணி செஞ்சோம்னா சூப்பரா இருக்கும். அதுல சைட்ல வேற வேகலைன்னு சொல்லி நட்டமா நிப்பாட்டி வேக வச்சுட்டு கிடந்தேன். இவ்வளவும் செஞ்சு எந்த பயனும் இல்லை, பருத்தி மூட்டை இதுக்கு குடோன்ல இருந்துக்கலான்ற மாதிரி சின்ன வாண்டு பேசாம சாப்பிட்டுக்குச்சு. அவளுக்கு ஊட்டுறேன் அப்படின்ட்டு போயிட்டா. எப்படிதானோ தெரியல உங்களுக்கெல்லாம் ஊட்டுறதுக்குள்ளேயே எப்பா.